வர வேண்டும், வர வேண்டும், அருட்பெருஞ்ஜோதி வர வேண்டும். தர வேண்டும், தர வேண்டும், தனிப்பெரும் கருணை தர வேண்டும். தர வேண்டும், தர வேண்டும், இணக்கமான முழுமை தர வேண்டும். தர வேண்டும், தர வேண்டும், புனிதமான புரிதல் தர வேண்டும். உருக வேண்டும், உருக வேண்டும், எனது உள்ளம் உருக வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும், என் கண்களில் நீர் வர வேண்டும். தயை வேண்டும், தயை வேண்டும், பிற உயிர்களிடம் தயை வேண்டும். அருள் வேண்டும், அருள் வேண்டும், உந்தன் மெய்யருள் வியக்க வேண்டும். மாற வேண்டும், நான் மாற வேண்டும், இயற்கை உண்மையாக மாற வேண்டும். மாற வேண்டும், நான் மாற வேண்டும், இயற்கை விளக்கமாக மாற வேண்டும். மாற வேண்டும், நான் மாற வேண்டும், இயற்கை இன்பமாக மாற வேண்டும். வாழ வேண்டும், நான் வாழ வேண்டும், நித்தியமாகத்தான் வாழ வேண்டும். வாழ வேண்டும், நான் வாழ வேண்டும், நித்தியமாகத்தான் வாழ வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும், அருட்பெருஞ்ஜோதி வர வேண்டும். தர வேண்டும், தர வேண்டும், தனி பெரும் கருணை தர வேண்டும்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான தமிழ் பிரார்த்தனை உரைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச மூலம் இது.
ஓ, அருமா.
இது வந்து அருட்பெருஞ்ஜோதி அப்படின்னு சொல்லப்படுற அந்த இறைநிலையை நோக்கியும் அப்புறம் இயற்கையோட ஒன்றிணைந்து அதன் மூலியமா நித்திய வாழ்வை பெறணும் கீர நோக்கத்தோடயும் இருக்கு.
ம்.
சோ நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பிரார்த்தனையில என்னென்ன முக்கியமா கேக்குறாங்க, அதோட ஆழமான விருப்பங்கள் என்னென்னன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரிதான். இதுல ஆரம்பமே பாத்தீங்கன்னா ரொம்ப நேரடியா இருக்கு. வரவேண்டும் வரவேண்டும் அருட்பெருஞ்ஜோதி வரவேண்டும் அப்படின்னு ஒரு அழைப்போட தொடங்குது.
ஆமா, ரொம்ப நேரடியான அழைப்பு.
ம். அதுக்கப்புறம் தனிப்பெரும் கருணை வேணும், இணக்கமான முழுமை வேணும், புனிதமான புரிதல் வேணும்னு கேக்குது. அந்த முதல் வரிகள்லே ஒரு தீவிரம் தெரியுதுல்ல?
ஆமா, நிச்சயமா. அந்த அருளை வேண்டின பிறகு அடுத்ததா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவங்களோட கவனம் வந்து தன் அக உலகத்துக்கு திரும்புது.
ஆமா, உள்ளுக்குள்ள போறான்னு.
உருக வேண்டும் எனது உள்ளம், உருக வேண்டும், அப்புறம் வர வேண்டும் என் கண்களில் நீர் வர வேண்டும் அப்படின்னு ஒரு ஏக்கம். இது சும்மா ஏதோ சடங்கு மாதிரி இல்ல.
இல்ல இல்ல, இது ஒரு ஆழமான உணர்ச்சி நிலைக்கான தேடல் மாதிரி தெரியுது. அந்த உள்ள உருகிறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க, அந்த உள்ள உருக்கத்துக்கு அப்புறம்?
ஏன்னா அது வெறும் சுய உணர்ச்சி வசப்படுறதோட நிக்கல. அதை தொடர்ந்து வர கோரிக்கை பாருங்க. தயவு வேண்டும், பிற உயிர்களிடம் தயவு வேண்டும்.
ஓ, அப்போ தனக்கு மட்டும் இல்லாம.
ஆமா, அங்கதான் அந்த அக உணர்வு ஒரு பரந்த கருணையா மாறுது. தனக்கு அருள் கிடைச்சா மட்டும் போதாது, மத்த ஜீவன்களிடமும் அன்பு காட்டணும்னு கேக்குறாங்க.
சரி சரி.
இது ஒரு முக்கியமான படிநிலை.
ம்.
அதோட சேர்த்து இறைவனோட மெய்யருளை பார்த்து வியக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இந்த அகமாற்றம், கருணை இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா அடுத்து வர்ற பகுதி அது இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆச்சரியமா இருக்கு.
எந்த பகுதி?
அந்த நான் மாற வேண்டும்னு திரும்ப திரும்ப சொல்றது, சும்மா மாறணும்னு இல்லாம எப்படி மாறணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஆமாமா, இயற்கை உண்மையாக மாற வேண்டும்.
அப்புறம்
இயற்கை விளக்கமாக மாற வேண்டும்.
ம்
இயற்கை இன்பமாக மாற வேண்டும்.
இது வந்து ஏதோ குணம் மாறுற மாதிரி இல்ல, இயற்கையோட சாரமாவே மாறிடணுங்கிற ஒரு ஒரு தீவிரமான ஆசை மாதிரி தெரியுது.
அதேதான், இதுதான் இந்த பிரார்த்தனையோட ஒரு ஒரு உச்சகட்டமேன்னு சொல்லலாம். நம்ம சும்மா இயற்கையை ரசிக்கிறது இல்ல இது.
இல்ல, அதையும் தாண்டி.
அதையும் தாண்டி இயற்கையோட அடிப்படை தன்மையாவே, அதோட உண்மையா, அதோட விளக்கமா, அதோட இன்பமா, அப்படின்னா என்ன, அதோட முழுமையா கலந்துரணும். அப்படி ஒரு ஒன்றிணைதலுக்கான தேடல் இது.
அப்போ இந்த உள்ளம் உருக்கம், பிற உயிர்களிடம் கருணை காட்டுறது, அப்புறம் இயற்கையோட தன்மையாவே மாறிடுறது, இதுக்கெல்லாம் நோக்கம் என்ன? கடைசியா எங்க போய் முடியுது இது?
அந்த இலக்கு வந்து ரொம்ப தெளிவா கடைசில சொல்லியிருக்காங்க.
என்னன்னு?
வாழ வேண்டும் நான், வாழ வேண்டும் நித்தியமாகத்தான் வாழ வேண்டும், இதுதான்.
ஓ, நித்திய வாழ்வு.
ஆமா, அதுதான் இறுதி நோக்கம். அருட்பெருஞ்சோதியோட அருளாலையும் இப்படி இயற்கையோட தன்னை முழுசா இணைச்சிக்கிறதாலையும் அந்த நிலை கிடைக்கும்னு இந்த பிரார்த்தனை ஒரு வழிகாட்டுது போல.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா இது வந்து அருட்பெருஞ்ஜோதி கிட்ட அருள் கேட்கறதுல ஆரம்பிச்சு, உள்ளம் உருகுதல், மத்த உயிர்கள் கிட்ட கருணை காட்டுறது, அப்புறம் இயற்கையோட சாரமாவே மாறி கடைசியா நித்திய வாழ்வா அடையிறதுன்னு இப்படி பல படிகளை கொண்ட ஒரு ஆழமான தேடல்.
ம் ம் ம்.
சரிதானே?
நிச்சயமா. இது வெறும் வேண்டுதல்களோட பட்டியல் இல்ல. இது ஒரு முழுமையான ஆன்மீக பார்வைய, ஒரு வாழ்க்கை முறைய சொல்ற மாதிரி இருக்கு. ஒண்ணுக்கொன்னு தொடர்போட ஒரு வரிசையா இருக்கு பாருங்க.
சரி, நிறைவா உங்களை ஒரு சிந்தனையோட விட்டுட்டு போறோம். இந்த பிரார்த்தனை ஒரு சுவாரஸ்யமான இணைப்ப காட்டுது. ஒண்ணு அகமாற்றம், அதாவது உள்ளம் உருகிறது, கருணை காட்டுறது.
ம்.
இன்னொன்னு ஒரு வகையில புறமாற்றம்னு சொல்லலாம், இயற்கையோட ஒன்றிணைஞ்சு அதோட தன்மையாவே மாறிடுறது.
ஆமா, ரெண்டுமே இருக்கு.
இந்த ரெண்டு விதமான மாற்றங்களும் நித்திய வாழ்வுங்கிற ஒரே இலக்குக்கு வழின்னு இங்க சொல்லப்படுது.
ஒரு தனி மனிதனோட உணர்வும் இந்த பரந்த பிரபஞ்சத்தோட இயற்கையும் நித்திய வாழ்வுக்காக எப்படி இப்படி இணைக்கப்படுது? இந்த வரிகள் சொல்ற உலக பார்வைய பத்தி உங்களுக்கு என்ன தோணுது? யோசிச்சு பாருங்க.